வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சென்றேன். எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது இலகு குழை கிளிய என துவங்கும் திருவிடைமருதூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடலும் திருவிடைமருதூர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனன தனதனன தான தானதன தனன தனதனன தான தானதன தனன தனதனன தான தானதன தந்ததான இலகு குழை கிளிய ஊடு போய் உலவி அடர வரும் மதன நூல் அளாவி எதிர் இளைஞர் உயிர் கவர ஆசை நேர்வல்லை பொதிந்த நீலம் இனிமை கரை புரள பாகு உலாவு சரி நெறிவு கலகலென வாசம் வீசு குழல் இருளின் முகம் நிலவு கூற மான் உடை அகன்று போக மலையும் இதழ் பருகி பேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போகம் மிக வளரும் இலகு தன பார மீதினில் முயங்கு வேனை மதுர கவி அடைவு பாடி வீடு அறிவு முதிர அரிய தமிழ் ஓசை ஆக ஒளி வச்சனம் உடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ முருகா. கலக அசுரர் கிளை மாள மேருகிரி தவிடு பட உதிர ஓலவாரி அலை கதற வரி அரவம் வாய்விடா பசி தணிந்த போக போக கலப மயிலின் மிசையேறி வேத நெறி பரவும் அமரர் குடியேற நாளும் விளை கடிய கொடிய வினை வீழ வேலை விட வந்த வாழ்வே முருகா. அலகை உடன் நடம் அது ஆடு தாதை செவி நிறைய மவுன உரை ஆடு நீப எழில் அடவி தனில் உறையும் வேடர் பேதையை மணந்த கோவே அமணர் கழுவில் விளையாட வாது படை கருது குமர குருநாத நீதி உளது அருளும் இடை மருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானே முருகா. அலகை உடன் நடம் அது ஆடு தாதை செவி நிறைய மவுன உரையாடு நீப எழில் அடவி தனில் உறையும் வேடர் பேதையை மணந்த கோவே அமணர் கழுவில் விளையாட வாது படை கருது குமர குருநாத நீதி உளது அருளும் இடைமருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானே.
மலையும் இதழ் பருகி வேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போகம் மிக வளரும் இலகு தன பார மீதினில் முயங்குவேனை முயங்குவேனை மதுர கவி அடைவு பாடி வீடு அறிவு முதிர அரிய தமிழ் ஓசையாக ஒளி வச்சனம் உடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ முருகா. முருகா. மலையும் இதழ் பருகி வேடை தீர உடல் இறுக இறுகி அனுராக போகம் மிக வளரும் இலகு தனபார மீதில் முயங்குவேனை மதுரகவி அடைவுபாடி வீடறிவு முதிர அரிய தமிழ் ஓசையாக ஒளி வச்சனமுடைய வழிபாடு சேரும் அருள் தந்திடாதோ முருகா. கலக அசுர கிளைமாள மேருகிரி தவிடுபட உதிர ஓலவாரி அலை கதற வரி அரவம் வாய்விடா பசி தணிந்த போக கலப மயில் மிசை ஏறி வேதநெறி பரவும் அமரர் குடியேற நாளும் வினை கடிய கொடிய வினை வீழ வேலை விட வந்த வாழ்வு அழகையுடன் நடம் அது ஆடு தாதை செவி நிறைய மௌன உரையாடு நீப எழில் அடவிதனில் உறையும் வேடர் பேதையை மடைந்த கோவு அமணர் கழுவில் விளையாட வாதுபடை கருது குமரன் குருநாதன் நீதி உளது அருளும் இடைமருதில் மேவு மாமுனிவர் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடர்லே சம் சம் சமுராஜன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர் அரோர் அரோர்.